Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் அடுத்தடுத்து புது சீரியல்ஸ் எல்லாம் லான்ச் ஆக இருக்குது. உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி ரக்ஷிதாவோட ஒரு சீரியல் வந்து இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில சீரியல்ஸ் எல்லாமும் வர இருக்குது. இப்போ ஒரு புது சீரியலோட Title வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. சரஸ்வதி சபதம் அப்படின்னு சொல்லி ஒரு புது சீரியல் வந்து நம்மளோட ஜீ தமிழில் வந்து லான்ச் ஆக போகுது. அமுதாவும் அன்னலக்ஷ்மியும் மாதிரி சரஸ்வதி அப்படிங்கிறது அம்மாவோட கேரக்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரஸ்வதி அவங்களோட சபதம் அப்படிங்கிற மாதிரி. எனக்கும் தெரியலை, டைட்டிலை வச்சு நானாக ஒரு க்ரியேஷன்ஸில் தான் சொன்னேன். என்னென்னா இப்படி கூட வரும்ல, ஏன்னா அமுதாவும் அன்னலக்ஷ்மியும் அப்படின்ற மாதிரி வந்து மீனாட்சி பொண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து ஹைலைட்டாக தெரிவாங்க அந்த இதுலலாம். அதை வந்து பெண்கள் வந்து அந்த அவங்களோட வழி அப்படியே வரா மாதிரி காமிப்பாங்க. அந்த மாதிரி சரஸ்வதி சபதம் அப்படிங்கிறது அம்மா அவங்களோட சபதம், அதை கொண்டு போகிற மகள்கள் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெரியல எனக்கு, நான் பாட்டுக்கு உளறிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே ஜீ தமிழில் இந்த சரஸ்வதி சபதம் வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் யார் மெயின் லீடாக பண்ண போகிறாங்க, ஹீரோ ஹீரோயின், இதை பற்றின அப்டேட் எல்லாம் தெரியலை. சீக்கிரமாகவே அதோட இன்ஃபர்மேஷன்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன? சரஸ்வதி சபதம் அந்த டைட்டில் கேட்ட உடனே எனக்கு மூவி தாங்க ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஞாபகம் வந்துச்சு, நம்மளோட சிவாஜி கணேசனோட மூவி.